கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாமக உட்கட்சி பூசல் வந்து இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக வெடித்திருக்கிறது. கடந்த காலங்களில் அவர் ஒரு கருத்து சொல்லுவார், அதுக்கு அன்புமணி அவர்கள் வந்து ஆப் செய்வாங்க. அன்புமணி ஒரு கருத்து சொல்வார், ராமதாஸ் அவர்கள் வந்து அதை ஆப் செய்து வைப்பாங்க. தற்போது வந்து அம்மாவே பாட்டில் கொண்டு அடிச்சிருக்கான், பல்வேறு துரோகங்கள் பண்ணியிருக்கான், என் காலெல்லாம் விழுந்தாங்க பிஜேபியோட கூட்டணி வைக்க போன்ற பல்வேறு உண்மைகளை வந்து பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வந்து உடைச்சிருக்காங்க. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி என்பது வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்படும் போது உண்மையிலே நல்ல நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டது தான். ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய, குறிப்பாக வன்னியர் மக்களுடைய கல்வி பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் போன்ற தலைவர்கள் எல்லாம் முன்வைத்து ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக உழைத்து தான் பல்வேறு கிராமப்புறங்கள் எல்லாம் போய் பல்வேறு மக்கள், அந்த மக்கள் உண்மையிலேயே அந்த மக்களுடைய நிலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்கள்லேயே முக்குலத்தோர்கள் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய கலர் சமூக மக்கள் மிகவும் பின்தங்கி இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பின்தங்கி இருப்பாங்க. அப்படி கிட்டத்தட்ட பட்டியலின மக்களுக்கு இணையாகத்தான் வன்னியர் மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள்ல மிகுந்த வறுமையின் கீழே வந்து இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அவர் இயக்கம் தொடங்கினார். முதல் கட்டமாக வந்து அப்படிதான் தொடங்கினார். ஆனால் தொடங்கும் போது அப்படி தொடங்கிட்டு அதனுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு விதமாக அவர் மாறிடுச்சு. அந்த அவர் முன்வைத்த மார்க்ஸுடைய கொள்கையவோ பெரியாருடைய கொள்கையிலையோ எதையுமே அவர் வந்து பிரகடனப்படுத்தலாம். தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் மக்கள் மத்தியிலையுமே அவர் இயக்கம் நடத்தி அம்பேத்கருக்கு நிறைய சிலைகளெல்லாம் அவர் திறந்து வைத்த வரலாறுலாம் உண்டு. ஆனால் அவர் என்ன செய்தார்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கை மக்கள் பெரும்பான்மையாக அவர் கட்சியில் இணைந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு சாதி கட்சியாக மாத்துறார். சாதி கட்சியை பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தொடங்கினா கூட அது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான ஜாதி வெறி கட்சியாக மாத்துறாரு. ஆக அது ஜாதி வெறி கட்சியாக மாத்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தன் மகனை, தன் குடும்பத்தாரை கட்சி பொறுப்புகளுக்கோ எந்த விதமான அமைச்சர் பொறுப்போ எம்எல்ஏ பொறுப்போ இந்த மாதிரி பொறுப்புகள் எதுவும் வழங்கப்படாது அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக அறிவிக்கிறார். இப்படியெல்லாம் ஒரு முற்போக்கா அந்த கட்சியை கொண்டு வந்து அந்த இயக்கத்தை கொண்டு வந்ததுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை பெருகிய பிறகு, கட்சி தொண்டர்கள் பெருகிய பிறகு அவருடைய நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, யாரிடம் கூட்டணி வைப்பது, சந்தர்ப்பவாதம் பிழைப்புவாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தொண்டர்களுக்கும் சரி தன்னுடைய மகனுக்கும் சரி ஊட்டினார். அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழலுக்கு இன்னைக்கு கட்சி தள்ளப்பட்டிருக்கு. இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதாளத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த கட்சியோட இன்னைக்கு நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய, அவர் சொல்றார், வெளிப்படையாக சொல்றார், தன்னுடைய தாயாரை பதவி வெறிக்காக, கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்கிறார். பாட்டிலை கொண்டு எரிஞ்சிருக்கிறாரு. அது அவர் தவறுதலா வந்து அவங்க அம்மா மேல படாம தவறுதலா அது சுவரில் பட்டதுனால அவருடைய தாயார் தப்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா தாயை கொலை பண்ணியிருப்பார் பதவி வெறிக்காக, பண வெறிக்காக. ஏன்னா அன்புமணி வந்து பார்த்தீங்கன்னா பல நாளாச்சு, அவர் சூட்கேஸ் மணியா மாறி பல நாட்கள் ஆச்சு.
பெட்டி மணின்னு சொல்லுவாங்க.
பெட்டி மணி, அதான் சூட்கேஸ் மணின்றது. அவர் பல நாட்கள் ஆச்சு. ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் அவங்க அப்பா இருந்த கொள்கை, இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய நோக்கம், அதெல்லாம் அவங்கள்ட்ட துளி அளவும் கிடையாது. அவங்களுடைய வர்க்க நிலையே மாறிடுச்சு. அந்த பாட்டாளி மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வன்னியர் மக்களுக்கான நிலையே இவங்கள்ட்ட கிடையாது. இவங்களுடைய சௌமியாவை நீங்கள் பார்த்தா தெரியும், அவங்களுடைய பிள்ளைகளை பார்த்தா தெரியும், அவங்களாம் அந்த மக்கள்கிட்ட இருந்து வேறுபட்டு இருக்காங்க. அந்த மக்களுடைய நிலையில அவங்க கிடையாது, மக்கள்கிட்ட இருந்து வேறுபட்டு போயிட்டாங்க. அதனாலதான் அந்த மக்கள்கிட்ட இருந்து இப்போ அந்நியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கட்சி தொடர்ச்சியாக அந்நியப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அன்புமணி வந்து ஒரு காலையும் சௌமியா வந்து இன்னொரு காலையும் பிடித்துட்டு அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, நீங்க பாஜகவோட தான் கூட்டணி வைக்கணும், அதிமுகவோட கூட்டணி வைக்கக்கூடாது. இவர் வந்து கட்சி வளர்ச்சிக்காக ஒரு அதிமுக கூட்டணி வைக்கின்ற நோக்கத்துல இவர் செயல்பட்டிருக்காரு. இவர் வந்து காலை பிடிச்சி கெஞ்சிருக்காரு, நீங்க பாஜகவோட தான் கூட்டணி வைக்கணும். அதுக்கு அவர் சொன்ன காரணமும் ஒரு காரணம் சொல்லியிருக்கு, நீங்க பாஜகவோட கூட்டணி வைக்கலாம் எனக்கு கொல்லி வச்சிருவீங்கன்னு சொல்றாரு. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, பாஜக உன்னை கொலை செய்வோம்னு மிரட்டினாங்களா? அன்புமணியை கொலை செய்வதற்கு பாஜக திட்டமிட்டதா? அன்புமணியை கொலை செய்வதற்கு RSS திட்டமிட்டதா? தமிழ்நாட்டில் பாஜக வளர்ப்பதற்காக RSS அன்புமணியை கொலை செய்வதற்கு மிரட்டினார்களா? அல்லது வழக்கை காட்டி மிரட்டினார்களா? எதை காட்டி மிரட்டினார்? ஏன்னா எனக்கு நீங்க கொல்லி வைக்கணுன்ற வார்த்தை சொன்னதுனால நம்ம என்ன, ஏன்னா என்னைக்குமே கூட இருக்கிறவனே கொலை பண்ணக்கூடிய கட்சி தான் பாஜக. பல சான்றுகள் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவங்க வந்து வளரணும், எப்படியாவது தமிழ்நாட்டில் வளரணும், மற்ற மாநிலங்கள் வளர்ற ஒவ்வொரு மாநிலங்கள் வளர்ற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பல கொலைகள் செஞ்சிருக்காங்க அவங்க. அமித்ஷா மேலேயே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, அமித்ஷா மேலேயே கொலை வழக்குகள் இருக்கு, அமித்ஷா பல்வேறு கொலை வழக்குகள் இருக்கு. அப்ப ramadoss காலை கொடுத்து நீங்க பாஜகவோட கூட்டணி வைக்கல எனக்கு கொல்லி வச்சிருவீங்கன்னு சொல்றாருன்னா அன்புமணி கொலை செய்யப்படுவார் என மிரட்டப்பட்டாரா என்ற சந்தேகத்தை வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ஊடகங்களுக்கு முன்னாடியும் அந்த பாட்டாளிகள் மக்களுக்கு முன்னாடியும் தெளிவுபடுத்தணும். இல்லைன்னா பெட்டி அதிகமா கொடுக்குறாங்கன்றக்காக நீங்க போனீங்களா? எனக்கு பெட்டி வரணும், அமைச்சர் பதவி வேணும், இல்லைன்னா நான் செத்து போயிருவேன், தூக்குப்பட்டு செத்து போயிருவேன்னு ஒரு கோழைத்தனமா நீங்க உங்க அப்பாட்ட கெஞ்சினீங்களா அப்படிங்கிற விவரத்தை வந்து மக்கள் மத்தியில் நீங்க சொல்லணும். அப்படி சொல்லலைன்னு சொன்னா உங்களை போன்ற ஒரு கோழைகள் தமிழ்நாட்டுல அரசியல் கட்சியில இருக்கக்கூடாது, ஒரு தலைவராக இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு ramadoss வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, அவர் பக்குவம் இல்லாத நபர். எப்படி பக்குவம் இல்லாமல் நடந்தாருன்னா, தன்னுடைய பொதுக்குழுல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ஒருவரை பொறுப்பு நியமிக்கும் போது அவர் என்ன செய்யறாருன்னா இடையில கூட கூட வந்து பேசுறாரு, நிலை கண்ணாடியை உடச்சிட்டாரு, இவ்வளவு நாள் நான் கட்டி வச்சக்கூடிய அமைப்பையே அவர் சிதைக்கும் அளவுக்கு பக்குவம் இல்லாமல் பேசினாரு அப்படிங்கிற செய்திலாம் இன்னைக்கு பதிவு பண்ணிருக்காரு. அப்ப இந்த பக்குவம் இல்லாத நபர் பதவிக்கு ஆசைப்பட்டாரா, கொலை செய்யப்படுவோம்னு பயந்து கூட்டணி பாஜகவோட வைத்தாரா என்பதெல்லாம் பொதுமக்கள்கிட்ட, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வெளியே தெளிவுபடுத்தணும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போடுறோம். தமிழ்நாட்டு மக்கள் தான் நீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் நீங்க தலைவர் சொல்றீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் நீங்க வந்து நான் உரிமையை பெற்று தரேன், அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி நீங்க தமிழ்நாட்டு மக்களை வச்சு ஏமாத்துறீங்க. ஆனா ஒரு கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு காலை புடிந்து கெஞ்சிருக்கிறீங்க. இது எவ்வளவு கேவலம். உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்கு? உங்க கொள்கையை குறித்து நீங்க உங்க அப்பாட்ட பேசல, நம்ம கட்சி வளர்ச்சி குறித்து நீங்க உங்க அப்பாட்ட பேசல. ஆனா என்ன பேசியிருக்கீங்க? கூட்டணி வைங்க, இல்லைன்னா எனக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. அப்ப நீங்க ஒரு தலைவராக இருப்பதற்கு தகுதியே, anbumani ramadoss ஒரு தலைவராக இருப்பதற்கு தகுதியே இல்லை. ஆதாரம் சொல்றேன்றாரு. இது வெறுமனே ஒரு வெறுமனே வார்த்தையெல்லாம் சொல்லலை. ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு ஊடகங்களில் பேசும்போது வெறுமனே வார்த்தையெல்லாம் இங்க பதிவு செய்யலை, வெளிப்படையா சொன்னார். இதையெல்லாம் அன்புமணி மறுத்தால் நான் ஆதாரங்களை காட்ட தயார்ன்றார். காலில் விழுந்த ஆதாரங்களை, பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதாரங்களை, இன்னைக்கு பாஜகவுக்கு தமிழ்நாட்டு RSSக்கு ஏஜெண்டாக மாறி இருக்கிறது பாமக. உண்மையிலே பாமக வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
இல்ல, இதுல கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, எம்பி 35 வயசுல ஆக்குனதே என் கொள்கையை மீறி ஆக்கியிருக்கேன்னு ஒரு கருத்து வைக்கிறாரு.
அதை தான் நான் முன்னாடி பதிவு பண்ணல. அதாவது என்னுடைய குடும்பத்திலிருந்து யாரும் பொறுப்பு வர மாட்டாங்க, கட்சி பொறுப்புக்கோ அல்லது அமைச்சர் பொறுப்புக்கோ அல்லது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராகவோ எனது குடும்பத்தை சேர்ந்தவர் வரமாட்டாங்கன்னு இவர் ஏற்கனவே தொண்டர்கள் மத்தியில சத்தியம் செஞ்சிருக்கிறார். ராமதாஸ் அவர்கள் தொண்டர்கள், அதனால அவர் சொல்றாரு, என்னுடைய கொள்கையை மீறி நான் வந்து 35 வயசுல வேற அமைச்சராகினேன் அப்படின்ற கருத்தை அவர் இன்னைக்கு அதுக்கு தான் பதிவு பண்ணிருக்கிறார். நம்ம என்ன கேட்கிறோம்னா, இதெல்லாம் சந்தர்ப்பவாத பிழைப்புவாதம் தான். இது கொள்கை இல்லாத கட்சிகள் இல்லை, வெறுமனே அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸை படமாக வைத்திருக்கக்கூடியவர்கள் இப்படிதான் இருப்பாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. இவர்கள் வீழ்ச்சி அடைவார்கள். இதுதான் இயற்கை விதி, இது அரசியல் விதி, இது வந்து தலையெழுத்தெல்லாம் கிடையாது, அரசியல் விதி இதுதான். நீங்க கொள்கையை மக்கள்கிட்ட விதைக்காமல், கட்சி கட்டுப்பாடுகள் நீங்க வந்து சரியான விஷயத்துல நீங்க கொண்டு போகாம, கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போகாம, கட்சி தொண்டர்கள்ட்ட கொண்டு போகலைன்னு சொன்னா, மக்களும் அந்த நீங்க கொண்டு போற உங்க பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள் சந்தர்ப்பவாதிகளாக பிழைப்புவாதிகளாக தான் மாறுவார்கள். இன்னைக்கு சந்தர்ப்பவாதிகளாக பிழைப்புவாதிகளாக இருக்க போய் தான் ராமதாஸ் பின்னாடி ஒரு அணியாகவும் அன்புமணி பின்னாடி ஒரு அணியாகவும், எது நேர்மையாக இருக்கு, எந்த யாரிடம் நேர்மை இருக்கிறது, யார் கட்சியை சரியாக வழிநடத்துகிறார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாம திணறி போய் தான் ரெண்டு பக்கமும் போறாங்க. ஒரு அன்புமணியவும் திருப்திப்படுத்துகிறார்கள், ராமதாஸையும் திருப்திப்படுத்துகிறார்கள். எங்க அப்பா மகன் சண்டைக்குள்ள நம்ம பொறுப்பு காலியாயிருமோ, நம்ம பதவி போயிருமோ, நம்ம பதவி எப்படி தக்க வைப்பது அப்படின்னு இன்னைக்கு கேவலமா சந்தர்ப்ப பிழைப்புவாதத்தோடு இன்னைக்கு வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் கட்சி நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் மிக கேவலமாக நடந்து கொள்கிறார்கள். அதுதான் வெளிப்படையா தெரியுது, வெளிப்படையா தெரியுது. மீண்டும் ஒரு கூட்டம் நடத்த போறாரு, என்னுடைய கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னே நான் அன்புமணி வந்து போன் பண்ணி எல்லாரையும் தடுத்திருக்காருன்ற கருத்தையும் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப தன்னுடைய தந்தைக்கு குழி பறிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டாரு. அதான் நான் யதார்த்தம்.
இல்ல, இப்ப இத்தனை நாளா இல்லாத இந்த மாதிரியான பிரச்சனைகள் தற்போது கொஞ்சம் ஒரு ஒரு வருடங்களுக்குள்ள நடப்பதை நம்ம புதுசா பார்க்கலாம்.
அதாவது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய பங்கு இருக்கு இல்லையா, ஒரு பெரிய பங்கு. அந்த பெரிய பங்கை யாரெல்லாம் பிரிப்பது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அன்புமணி வந்து தானே பிரித்துக் கொள்வது என்று முடிவெடுக்கிறார். இவர் வயசாயிருச்சு, இனிமேல் எல்லாமே நான் தான், எனக்கு நானே பிரிச்சுக்கிறேன், எல்லா பணமும் எனக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய அன்புமணியோட மருமகனை உள்ள கொண்டு வர்றாரு, முகுந்தன் இளைஞரணி. அவர் இன்னைக்கு கட்சி பொறுப்புல இருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காரு. ஏன்னா இவர்களுக்குள்ள சண்டையில நம்ம பேர் தலை உருளுது அப்படின்ற மாதிரி விலகுறாரு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா முகுந்தனை உள்ள கொண்டு வந்ததுக்கு பிறகு ஏற்பட்ட பிளவு தான், சரிங்களா? அப்ப முகுந்தனிடம் என்ன கட்சி சித்தாந்தம் என்ன இருக்கு, என்ன கொள்கை இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. சரி, இவருமே அவர் அறிக்கையில, ராமதாசுடைய அறிக்கையை பேச்ச பாருங்க. அவர் பேச்சுல இங்க வந்து இரக்கம் கருணையெல்லாம் கண்ட பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி அவர் நடத்துவது ஒரு கட்சி, தான் மகன் காலில் விழுந்தாருக்கா நீ பாஜக கூட்டணிக்கு போயிருக்கலாமா? உன் கட்சியோட கொள்கை என்ன? எதுக்கு மார்க்ஸை வச்சிருக்க, எதுக்கு பெரியாரை வச்சிருக்க, எதுக்கு அம்பேத்கரை வச்சிருக்க? அம்பேத்கரியத்துக்கு ஆதரவான கட்சியா பாஜக? இளையராஜா சொன்னது மாதிரி அம்பேத்கருக்கு நிகரான அவர் மோடின்னு சொன்னது மாதிரிலாம் இருக்குது. அப்ப நீங்க வந்து உன் மகன் காலில் விழுந்துட்டா அதனால நான் பாஜக போனேன் அப்படின்றது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம், வடிகட்டுற அயோக்கியத்தனம். நீங்க உங்க என் மகன் காலில் விழுந்து கூட நான் கத்தேன், என்னுடைய கொள்கை மாறல, நாங்க எடுத்துக்கொண்ட தலைவருடைய பட்டியல், நாங்க எடுத்துக்கொண்ட தலைவருடைய வழியில தான் கரெக்டாக நடந்தோம், நாங்க பாஜகவுடைய ஆதரவு செய்யலைன்னு நீங்க சொல்லியிருக்கணும். என் மகன் காலில் விழுந்தா, அன்பு சௌமியா காலில் விழுந்தாங்க, எனவே நான் வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இப்படிப்பட்ட சந்தர்ப்பவாத பிழைப்புவாத கட்சி தமிழர்களுக்கு தேவையா என்பதை தமிழர்கள் முடிவு செய்யணும். இந்த கட்சியிலிருந்து வன்னியர்கள் வெளியேறணும். ஏன்னா வன்னியர்கள் நலனுக்கான கட்சி அது அல்ல, உண்மையிலே வன்னியர் மக்களுக்கான நலனுக்கான கட்சி அல்ல. அப்படி ஒருவேளை கட்சி தொடங்கும் போது அந்த நிலை இருந்திருக்கலாம். இன்னைக்கு அதனுடைய நிலை தன் குடும்பத்தை எப்படி உயர்த்துவது, தன்னுடைய மருமகன், பேரன், கொள்ளு பேரன் இவர்களை எப்படி சரி பண்ணுவது அப்படிங்கிற மாதிரி நிலை தான் இருக்காங்க தவிர குறைந்தபட்ச நேர்மையோ குறைந்தபட்ச கொள்கையோ எதுவுமே இல்லாத ஒரு கட்சியா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. இந்த கட்சி மூழ்கடிக்கப்பட வேண்டும், இந்த கட்சி வீழ்த்தப்பட வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சமரசம் இல்லாமல் தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் இந்த கட்சியை புறக்கணிக்கணும்.
இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்க சூழலே அன்புமணி அவர்கள் வந்து நீ பெருசா நான் பெருசான்னு காமிக்கிற அளவுல தற்போது வந்து அவர் ஒரு 3 நாள் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. மாவட்ட மாநில நிர்வாகிகளோட ஆலோசனை செய்யப்படும்னு சொல்றாரு. இது வந்து மேலும் ஒரு பாமகவுக்கு ஒரு வலுவிழந்த சூழலாக தானே இருக்கு. எதுவும் புது கட்சியை எதுவும் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, இது அவர்களுக்குள்ளே சண்டை இட்டுட்டு தான் இருப்பாங்க. புது கட்சி தொடங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒரு ராமதாஸை நீக்குவதற்கான முயற்சி இவர் எடுக்கலாம். இவர் ஏன்னா அன்புமணியை நீக்குவதற்கான இவர் முயற்சி இவர் எடுத்துட்டார். ராமதாஸ் மிக தெளிவாக அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான தெளிவான முடிவு எடுத்துட்டார். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஊடகங்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் நடந்த விஷயங்கள் எல்லாம், தன்னுடைய தாயாரை பாட்டிலால் எரிய முயன்றது, அழுதது, பாஜகவோட தான் கூட்டணி வைக்கணும்னு சொன்னது பொறுப்புக்காகவா அல்லது கொலை செய்யப்படும்ன்ற அச்சத்துக்காகவா அப்படிங்கிறதெல்லாம் பல விஷயங்கள்லாம் இருக்கு. நிறைய செய்திகள் வெளியே வர வேண்டியிருக்கு. அது எனவே இன்னைக்கு வந்து வெளிப்படையாக அவர் வந்து முடிவெடுத்துட்டார். ramadoss அன்புமணியை கட்சியிலிருந்து நிற்குதுன்னு ஒரு முடிவெடுத்துட்டார். அதில் அவர் மாற மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு. GK மணி போன்ற பல தலைவர்கள் வீட்டுக்குள்ள வச்சு கட்ட பஞ்சாயத்து நிறைய நடத்திருக்காங்க. இந்த கட்ட பஞ்சாயத்துகள் எதுவும் ஒத்து வராதனால தான் இன்னைக்கு ஊடகங்களை சந்திச்சிருக்காரு. மீண்டும் அவர் ஊடகங்களை சந்திக்க தயாரா இருக்கிறார். அன்புமணி வந்து விரைவில் கூட்டம் அறிவிக்கிறதா, நாளைக்கு கூட்டம் அறிவிக்கிறதா ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்கிறாரு. அதன் பிறகு ramadoss ஒரு கூட்டத்தை அறிவிப்பாரு. நிச்சயமாக அன்புமணியை கட்சியிலிருந்து நிற்கிறதுல அவருக்கு ramadoss உறுதியா இருக்கிறார்ன்றது அவருடைய பேட்டியில தெரியுது. அதுல மாற்று கருத்து இல்லை. நமக்கு அவர்களுடைய கட்சி கூட்டணி வைக்கிற மறுபடியும் ரெண்டு பேரும் இணைகிறார்களா அல்லது இணையவில்லையா என்பதெல்லாம் இல்லை. கொள்கை இல்லாத சந்தர்ப்பவாத பிழைப்பாத சித்தாந்தம் இல்லாத இந்த கட்சி வீழ்த்தப்படணும். தமிழ்நாட்டு மக்கள் இதை புறக்கணிக்கணும். இதுதான் சரியா இருக்குன்றது நம்ம கருத்து.
நன்றி சார்.
நல்லது.